குடிக்க தண்ணி போத்தல வச்சிருப்பானுங்களா? குடா குடா போத்தல குடுறா. ஏன்டா வெறும் போத்தலை குடுக்குற? அதுக்குள்ளே வெறும் போத்தலை குடுக்குறேன். இன்னும் ரொம்ப காலம் இருக்குடா அந்த அளவுக்கு. நீங்க கர்நாடகால இருந்து வந்திருப்பான் போல. ஏய், மில்கா ஒன்று டிராப்ஸ்ரா. டேய், இந்த முதலாளியை கண்டுபிடி. யாரு யாரு எவனே தெரியாது. யாராவது ஒரு மருத்துவரை கூப்பிடு, ஒரு ஆய்வறிஞரை கூப்பிடு. இந்த தண்ணீர் எங்கிருந்து வந்தது, இது குடிக்கிற திறன்ல இருக்கா கேளு. தண்ணீரை போத்தல் அடைச்சிட்ட. அக்வாஃபினா, கின்லி, மினரல் ஏகப்பட்டது, இந்த அப்பல்லோ இதெல்லாம் வந்துச்சு. ஆத்தாள் அப்பனும் அக்காவும் தங்கையும் குடத்தை வச்சுக்கிட்டு பல மணி நேரம் காத்திருக்கோம், சாலையில நிக்கிறோம். நமக்கு கிடைக்கல தண்ணி, நாட்டு குடிகளுக்கு கிடைக்கல. அலைபேசியில் அழைச்சு ஒரு கடைக்கு அஞ்சு can Apollo. அடுத்த நொடி வருதடா, நாட்டு மக்களுக்கு கிடைக்காத குடிநீர் இந்த முதலாளிக்கு எப்படிடா கிடைக்குது? இந்த கேள்விக்கு பதில் சொல்றேன். ஏய், இத இப்ப என் கையில இருக்கு, அடிச்சா இப்ப எனக்கு தாகம்னா என் தம்பி கொடுத்துட்டான். உலகம் உண்மைதாடா, பல லட்சக்கணக்கான உயிரினங்களின் உடைமையடா, பல கோடிக்கணக்கான உயிரினங்களின் உடைமை. கொக்கு, குருவி, நாய், நரி, சிட்டு, பாம்பு, எலி, பல்லி, பூச்சி, பூரான், யானை, சிங்கங்கரடி, இந்த புல்லு, பூண்டு, செடி, கொடி எல்லாத்துக்குமான உயிர் தேவை நீர். மனிதனுக்கு மட்டுமான தேவையா இந்த நீர்? உலகில் எண்ணூறு கோடி மக்கள், நூறு கோடி மக்களுக்கு தான் நீர் இருக்குது குடிக்க. நான் சொல்லல, தமிழ் அறிவியலின் பெருமை மிக அடையாளம் ஐயா அப்துல் கலாம். ரெண்டு விழுக்காடு தான் குடிநீர் இருக்கு. இதை இருபது விழுக்காடாக எப்படி உயர்த்துவது எவனும் சிந்திக்கல. ரெண்டு விழுக்காடு தான் இருக்கா, அப்ப வித்தா நல்லா சம்பாதிக்கலாம். இங்க தாண்டா இந்த துரோக சிந்தனைடா, கொடிய சிந்தனைடா. உயிர் தேவையாக இருக்கிற நீரை மிக உயர்ந்த சந்தை பொருளாக மாத்திட்டான். யாரு அனுமதிச்சிட்டான்? திராவிட. அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம். கல்வி மானுட உரிமை, கொடுக்க வேண்டியது அரசின் கடமை, கொடுக்க மறுப்பது மாபெரும் கொடுமை, போராடி பெறாமல் இருப்பது அறிவு கெட்ட மடமை. விளங்குதா? இந்த கல்வி அறிவை வளர்க்கும் கல்வி விற்பனைக்கு வியாபாரம், உயிரை காக்கும் மருத்துவம் வியாபாரம். இது மூன்றும் நீர், அறிவு, உயிர் மூன்றும் விற்பனைக்கு வந்துவிட்ட நாடு என் உடன் பிறந்தானே நாடலடா சுடுகாடுறா. அவ்வளவுதான்.
இது அரசல்லடா, தரிசுடா, தரிசு. இதை ஒளிடா, இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.